ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம்னா சிக்கன் பிரியாணி சமைக்க வந்திருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். இடத்த பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்னைக்கு நம்ம ஃப்ரெண்ட்ஸோட வந்திருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் பார்க்கலாம். வாங்க வாங்க ஃப்ரெண்ட்ஸ், சமைப்போம் ஃப்ரெண்ட்ஸ்.
பொண்ணு நீ
வாங்க ஃப்ரெண்ட்ஸ் வாங்க. கொஞ்சம் தண்ணி ஊற்றி தரலாம். போடு போங்க, தண்ணி ஊற்றுவோங்க. அது ஒரு இந்த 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 மாதிரி அசடா இருக்கும்,
அதெல்லாம் வேண்டாம், அதெல்லாம் வேண்டாம்.
அதை எடுத்து விடு.
அதாவது இது என்னது, கடுகு எட்டு வந்திருக்கேன்.
இப்படி
கடுகு போடுவாங்களா தாளிக்க? கடுகுலாம் போட மாட்டாங்களே. பிரியாணி கடுகு போட்டு தின்றுக்கோல, தெரியாம எட்டு வந்திருக்கேன்.
கடுகு போட
அது இல்ல சாம்பார் வைக்க
இப்படி இழுவி விட்டாலே போதும்.
இழுவிதான் ஒண்ணு ஒண்ணு கொஞ்சம் நல்லா பூசினா கறி பிடிக்காது.
தம்பி இப்ப சட்டியை பறக்க விட்டுருவான் மேக்கனிக்.
இல்ல
ஃப்ரெண்ட்ஸ், இப்ப பாத்தீங்கன்னா நாங்க விறகு கடை வச்சிருக்கோம்.
ம் வேற கிடையாது.
பேப்பர் இருக்கா? தல
எட்ட போடல ஆளுல
சாப்பிடாதீங்க. வழி தடுவான்.
கருணா ஜெய கரெக்ட் தான்.
தொலியோட போட்டிருக்கான் அதான்.
ஆ கரெக்ட் தான். பிரியாணி அது ஒண்ணும் தெரியாது.
திருத்தா இல்ல இன்னும் கொஞ்சம் இன்னொரு தெரியும்.
இந்த மாதிரி தான் பெரிய பெரிய எண்ணெயை ஊத்திக்கலாம்.
இதை ஒழுங்கா உரினே, இதை மட்டும் ஒழுங்கா உரினே.
பங்கு கொஞ்சோண்டு எண்ணெய் இருக்கட்டும்னா பிரியாணி ஆனா
ஃப்ரெண்ட்ஸ்,
பட்டையை போட்டுக்கிடலாம். ரைட்டு பிக்.
இது போட வேண்டாம். கடல் பாசி இந்த இங்கிட்டு இன்னொன்னு போட வேண்டாம்.
அது வேண்டாம், அது வேண்டாம், சாறு வேண்டாம்.
இதான்டா, இதை போடலாம்ல? ஆ போடு, எல்லாத்தையும் போடு. அதுல இருக்க எல்லாமே பிரியாணி ரெசிபி தான்.
ஆ
எங்கள வராரு?
ஏய் தூக்கி மழுக்கிறோம்.
சும்மா இருங்க.
பட்டையை போட்டாச்சு ஃப்ரெண்ட்ஸ்.
வாய்ஸ் தர
இன்னொன்னுங்கள
இன்னொரு பட்டையும் இருக்கு, அதையும் போட்டுக்கிடலாம்.
சமையல்
சமையல்
வாங்க தாத்தா சாப்பிடா.
பார்த்தீங்கன்னா என்னோட சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் வந்திருக்காங்க. என்னாச்சு?
என்ன கூட்டியா போடா?
ஆமா
பிரியாணி
பிரியாணி
எல்லாம் பொங்கு
போட்டு அதை மேனேஜ் பண்ணிக்கலாம்.
அது இல்ல இல்ல
போட்டுட்டா?
ஆ இல்லண்ணா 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 இல்ல இல்ல அதெல்லாம் வெட்டல வெட்டல.
ஆ போடு.
ஆ சவுண்ட் கரெக்டா இருக்கு, கரெக்டா இருக்கு. தக்காளி விட்டுங்களா?
போய் உள்ள தள்ளி போடல அடுப்ப, உள்ள தள்ளி.
ஃப்ரெண்ட்ஸ் தக்காளி நறுக்கிட்டு இருக்காங்க, தக்காளி போட போறாங்க.
நாளை தான் இருக்கு.
கத்திய பார்த்தாலே எனக்கு பயமா இருக்கு.
ஏய் அது வேண்டாம், அது ம் நாலு
நாலு போடவா?
அதுவும் எல்லா வேலையும் முடிச்சிருந்தேன்.
அதுக்கு போற
கேரட் தான் போடுவாங்க.
இந்த கறி
மாஸ்டர் எந்த மாதிரி பிரியாணி பண்ண போறீங்க மாஸ்டர்?
நம்ம இப்போ என்ன பண்ண போறோம்னா கேரளா ஸ்டைல்ல சிக்கன் பிரியாணி பண்ண போறோம். சிம்பிளான ஸ்டைல்ல போனோம்னா நீங்க இங்க வந்து வீடியோ பாருங்க, கமெண்ட்ல கொடுத்துரு.
பாத்துக்கிட்டீங்கன்னா தக்காளியை போட்டு அப்படியே விரவிக்கிட்டே இருக்கணும், கறி பிடிக்காம இருக்கணும்.
எனக்கு தெரியாத மாதிரி என்னைய போட்டு
பாத்துக்கிட்டீங்கன்னா தக்காளியை போட்டு அப்படியே விரவிக்கிட்டே இருக்கணும், கறி பிடிக்காம இருக்கணும்.
எனக்கு தெரியாத மாதிரி என்னைய போட்டு.
ஃப்ரெண்ட்ஸ் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம்.
சரியான அளவு
மருந்து பிடிக்கா.
நீங்க எல்லாரும் கமெண்ட்ல என்ன சொல்றீங்கன்னா சரியான அளவு என்னன்னு தெரியாம தான் நாங்க சமையல் பண்ணாம இருக்கோம். நீங்க சரியான அளவுனா பத்து ரூபா பாக்கெட் ரெண்டு.
அதான் பார்த்தா மரம் ஒண்ணும்
அது ஒண்ணு
பிடிச்சிடக்கூடாது. காஞ்சி காஞ்சி பட்டை மரம் தட்டி விட்டுல அந்த பட்டைய கத்தி.
ஃப்ரெண்ட்ஸ் கறியை போட்டுக்கிடலாம்.
கொஞ்சம் அப்படி அப்படி கவுத்து அதுல இருக்க தண்ணியோட கறி தண்ணியோட சேர்ந்துரும்.
ஏய் துணி இல்லையோடா.
ஏய் அந்த வத்த பொடி போடு, அந்த பொடி பொடி கறி பொடி கறி பொடி.
கடைசியில எப்படி ஆகுறாங்களோ.
போதும் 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 போதும். ஏன் ஆத்தே போதும் போதும் பட்டாடா. தண்ணி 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 கொதிக்கிறதுக்கு தண்ணி.
குழம்பு வைக்க குடிக்கிறதுக்கு வச்சுக்கிறோம். அடிச்சு அந்த மோட்டர்ல
அந்த இரு இரு சொல்லையில போடு.
போதும், கறி வேகணும்ல.
ஊத்து ஊத்து ஒரு கப்பு ஊத்து.
போதும், கறி வேகட்டும்.
ரெண்டு கப்பு தண்ணி ஊத்தி சொல்லிட்டுலாம் மூணு அம்மா.
ரெண்டு கப் ஊத்து,
இன்னொரு கப்பு ஊத்து.
இன்னொரு கப்பு ஊத்து.
இப்போ வேற போடு.
இப்போ வேற போடுங்க.
கங்கு எடுத்த மாதிரி.
அது பிளாங்க் அடிச்சிடலாம்.
கங்க கையில பிடிக்காம பாரு.
நின்னு எரியும்ல.
ஃப்ரெண்ட்ஸ், தயிர் ஒரு பாக்கெட்டை ஊற்றிக்கிடலாம்.
உங்களுக்கு இப்ப ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம் வெங்காயத்தை.
கொதிக்கு பாரு, கொதிக்கு பாரு.
அமைதியா இருக்க.
கறி எந்திக்கா
கொதிக்கு கை குச்சிருவாங்க.
வேலை முடிஞ்சாச்சா?
சின்னதா வெட்டல, இன்னும் தந்திரி இன்னும் கொஞ்சம்
ஏய், இதை தூக்கி புள்ள மூணு. அந்த கரண்டி எவன்டையா குள்ள
சின்னதா வெட்டு, அப்படின்னாதான் வாசல் கரண்டி செட் ஆகாது.
அவ்வளோதான் கையில. நான் அழுவிட்டேன்ப்பா.
உள்ள தூக்கி என்ன தெரியுமா?
சுத்தி சுத்தி போடு. பொடி அரிசில
வேண்டாம் இல்லை, நம்மால எவனும் திங்க மாட்டாங்களே, போதும்ல.
இன்னும் இருக்கா அப்படி?
இருக்கு இருக்கு.
தண்ணி கொஞ்சம்
தண்ணி
தண்ணி
இதா
நான் கிண்டி விட்டுதேன்.
ஐயோ, சமைச்சிட்டு இருக்கையில கையை கழுவ சொல்லிட்டு இருக்க. நல்லா கிண்டில பிளத்தோட.
போதுமா?
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வந்து கிணத்துல தண்ணி பிடிக்க வந்திருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், கிணத்துல எவ்வளோ. அதுக்கு முன்னாடி நம்ம கழுவிட்டு சூரியனுக்கு வந்துடலாம்டா. ஆழமா இருக்கு ஃப்ரெண்ட்ஸ் தண்ணி. ஆ பாரு, கிண்டுத பாரு மாஸ்டர்.
ஏய் நல்லா இருப்ப. ஏ மூடுங்க, ஏ மூடுங்க, கறியை பிச்சை எடுத்துருவாங்க. மூடு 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 மூடு. வை வை.
ஏழை சூடு இவ்வளவு நேரம் கையில வச்சிருந்தா சுட்டு இருக்காது.
ஏய் ஒண்ணு இல்ல, ஒண்ணு இல்ல, ஒண்ணு இல்ல, பிரச்சனை இல்ல, ஒண்ணும் பிரச்சனை இல்ல. வை வை.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பிரியாணி செய்யற இடத்துக்கு பக்கத்துல ஒரு நல்ல பிளேஸ் இருக்கு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் போலாம். பார்த்து ஜாக்கிரதையா வாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் பிளேஸ்னா அதான் ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்துலயே மாங்காய் மரமும் இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். மாங்காய் வேணுமா மாங்காய் பறிச்சு சாப்பிட்டுக்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ். பங்கு ஆனா தண்ணி இன்னும் தேவைப்படும் தான்.
ஏ தேவைப்படும், அது அரிசி தேவைப்படும், அரிசி இதுங்கணும்.
தண்ணி தேவைப்படும்ல.
தண்ணி தேவைப்படும்.
முதல்ல மேல கழுவுங்க.
அவ்வளவுதான், அந்த ஒரு பாட்டு முடிஞ்சது தெரியல. எனக்கு வந்து வீடியோ கால்
ஏய் பார்ல பங்கு
இல்ல எங்க அண்ணன் தம்பி நட்டு கனெக்ட் பண்ணிக்கலாம்.
எங்க
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நாங்க வந்து பிரியாணிக்கு தம்பு போட்டுருக்கோம் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
பொருள்
பிதுக்கி ஊத்து எல்லாத்தையும்.
பிரியாணி செஞ்சிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ்.
சூப்பர்ல. இந்த சைடுலாம் ஊத்து அப்படியே கிண்டி விட்டோம்னா நறுக்கும். இல்ல சிக்கன் பிரியாணி தயாராயிருச்சு.
போட வேண்டாம், நான் போக போட வேண்டாம், அப்படியே கிடக்கு.
ஒண்ணுமே போட வேண்டாம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம தம் போடணும், மித்த பிரியாணி தம் போடுவோம்.
இது என்ன இல்ல பையில வெட்டல இருக்கலால. அது சொல்லல.
இல்ல சென்டர்ல இருக்கு.
டாடா.
எங்க லண்டனுக்கு அப்புறம் போலு டாடா.
இரு இரு.
கத்தி சார்ஜ் பண்றது.
சரியான
பர்மிஷன் கொடுத்தாருல அவருக்கு.
தண்ணியை ஊத்தி நீ
போகும்போது ரெண்டு ரெண்டரை கரண்டி.
கொஞ்சம் தண்ணி சொல்லி கொஞ்சம் தண்ணி தண்ணி.
ஏய் மூத்த தெரியாது.
பின்ன வச்சுக்கோ.
ஏய் முடி சீக்கிரம் என்ன அவசரப்படாத.
அவன் வைக்க வரது மாதிரியே பாக்கலாம். ஆனா இருக்கலாம். உப்பு எல்லாம் கரெக்டா இருக்கா?
எல்லாமே கரெக்டா. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சொன்னாங்க என்ன இன்னும் நம்ம அரிசி போடனாலும் போட்டுக்கலாம்.
இன்னும் அரிசி போட்டிருந்தா நம்ம கொஞ்சம்
நைட்டு விறு விறு விறுன்னு போறாங்க.
ஆம்பளைக்கு சேலை கட்டி வானவில ஆக்குற ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
நைட்டு விறு விறு விறுன்னு போறாங்க.